BA மூன்றாம் ஆண்டு, அரசு கலைக்கல்லூரி, கோபாலபுரம்.
அவையோர் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நான் இப்பொழுது உங்கள் முன் எல்லோரும் சமம்தானே டீச்சர் என்ற தலைப்பில் எனக்கு தெரிந்த ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் ஆசைப்படுகின்றேன். ஒரு வகுப்பறையில் ஒரு மாணவி தனது ஆசிரியரிடம் எழுந்து கேள்வி கேட்கின்றார். அம்மா, இவ்வகுப்பறையில் நுழையும் போது என் நண்பர்கள் என்னை ஜாதியின் பெயரை வைத்து அழைக்கின்றார்கள். தெருவில் நடந்து செல்லும் போது தெருவில் ஏதோ ஒரு முனையில் என் ஜாதியின் பெயரும் என் தந்தையின் தொழிலையும் வைத்து என்னை கேவலமாக பேசுகின்றார்கள். தேநீர் அருந்த தேநீர் கடைக்கு சென்றால் உங்களுக்கு இங்கு இடமில்லை என்கின்றார்கள். தாகமாக இருக்கிறது என்று தண்ணீரை கையில் எடுத்தால் மலத்தின் வாசனை முகத்தில் அடிக்கிறது. சரி, மனிதர்கள் தான் இவ்வாறு செய்கின்றார்கள் என்று கடவுளை பார்க்க சென்றால் சாமியும் என்னை உள்ளே நுழையவில்லை. புத்தகத்தை திறந்தால் ஜாதிகள் இல்லை அடி பாப்பா, அனைவரும் இங்கு சமம் என்கிறது. சிலரோ உங்களுக்கு என்னப்பா கஷ்டம், அரசாங்கம் உங்களுக்கு கல்வி முதல் வேலை வாய்ப்பு வரை இடஒதுக்கீடு தந்துள்ளார்களே என்கின்றார்கள். இடஒதுக்கீடை நோக்கி எனது பாதை இருந்தாலும் என் பாதை எனக்கு இருளாக தான் தோன்றுகிறது என்கிறது. அந்த மாணவியாக உங்கள் முன் இந்த கேள்வி எழுப்புகின்றேன். உங்களின் பதில் என்னவாக இருக்கும்? பாரதி அழகாக கூறுவார், வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளர்ந்து கண்டீர், பிள்ளைகள் பெற்றது பூனை அவை பேருக்கு ஒரு நிறமாகும். சாம்பல் நிறத்தொரு குட்டி, கரும் சாந்த நிறம் ஒரு குட்டி, பாலன் ஒரு குட்டி, பாம்பு நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பால நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவையாவும் ஒரு தரம் அன்றோ. இந்த நிறம் சிறிதென்று இது பெரிதென்றும் ஏற்றம் சொல்லலாமோ என்கின்றான். அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கின்றது. தான் ஒரு ஏழை பிற்படுத்த சமுதாயத்தை சார்ந்தவன் என்பதற்காக தான் ஒரு தவறை செய்யாத போதிலும் பிறர் தவறுக்காக இன்றும் சிறைவாசலேந்தும் மனிதர்கள் இருக்கின்றார்கள். கலப்பு திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்றோம். கலப்பு திருமணம் செய்தால் ஆணவ கொலையின் எண்ணிக்கை இன்று அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இதை அனைத்தும் பார்க்கும்போது அரசின் திட்டங்களும் சட்டங்களும் வெறும் கண் துடைப்பாக மாறிவிட்டதோ என்று எனக்கு தோன்றுகிறது. 2022ஆம் ஆண்டு உலக பசி குறியீட்டில் 125 நாடுகளில் 111வது இடத்தை பிடித்துள்ளது நம் இந்தியா. அதே இந்தியா கோடீஸ்வரர் பட்டியலில் 11வது இடமும் 15வது இடமும் நமக்கு தான் அப்படின்னு தக்க வச்சுட்டு இருக்குது.
வறுமை கோட்டிற்கு கீழே ஒரு சமூகம், வறுமை கோட்டுக்கு மேல ஒரு சமூகம். 2047 இந்தியா என்கின்றோம். அந்த இந்தியால கோடீஸ்வரர்களும் செல்வந்தர்களும் வளர்ச்சி பாதையில் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். 1947இல் ஒரு சாமானியன் ஒரு ஏழையின் வாழ்க்கை எவ்வாறு இருந்ததோ இன்றும் அவனது வாழ்க்கை அவ்வாறு தான் இருக்கிறது என்பது எவராலும் மறுக்க முடியாத உண்மையாகும். கல்பனா சாவ்லா, PV சிந்து, இந்திரா காந்தி, முத்துலட்சுமி ரெட்டி என்று ஒருபுறம் பெண்களை பாராட்டுவதா, இல்லை மறுபக்கம் 10 ஆண்டுகளுக்கு முன்பு நிர்பயா, 6 வயது ஆசிஃபா, இன்று மருத்துவர் மௌமிதா, மகாபாரதத்தில் பாஞ்சாலியின் சேலை முதல் மணிப்பூர் பெண்ணின் சேலை வரை பெண்ணின் மானத்தை ஒரு சேலையில் கணக்கிடும் இந்த சமுதாயத்தில் அன்று பாஞ்சாலிக்காக கிருஷ்ணர் வந்தார். இன்று எந்த கிருஷ்ணரும் வரல, எந்த பாஞ்சாலிக்கு நீதியும் கிடைக்கல. உங்களை எத்தனை பேருக்கும் தெரியும்னு தெரியுங்களே? புதுக்கோட்டையில மேவழிச்சாலை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஜாதி, மதம், இனம், பிறப்பு, இறப்பு, உன் நிறம் எந்த பாகுபாடும் இல்ல. நீ ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் 15க்கு 10 என்கிற அடிப்படையில் குடிசை வீட்டில் மின்சார வசதி இல்லாமல் தலைக்கு தலைப்பாவுடன் இடைக்கச்சையுடன் வாழும் சமுதாயத்தை பார்க்கும்போது அங்க சமத்துவம் இருக்குல்ல, அந்த சமத்துவம் ஏன் இங்க இல்லைன்னு தோணுகிறது. அம்பேத்கர் தலித்து மக்களுக்கு குரலிட்டார். அவரின் பெயரை ஏதேனும் தெருவுக்கு வச்சிருந்தா, ஓ இந்த ஜாதியினர் தான் இங்க இருக்காங்களோ அப்படின்னு அம்பேத்கரையே குறிப்பிட்ட இனத்தின் தலைவராக பாக்குது இந்த சமுதாயம். அம்பேத்கரை நீங்க எல்லாம் கூட்டுல தானே வச்சிருக்கீங்க, அப்ப அம்பேத்கர் போராடிய மக்கள் மட்டும் எப்படி கூட்ட விட்டு வெளியே வந்திருப்பாங்க? பிறப்பில் அனைவரும் சமமில்லை, இறப்பில் அனைவரும் சமம் இல்லை, எதுலயுமே இல்ல, பட்டத்திலையும் இல்லை, சட்டத்திலும் இல்லை, திட்டத்திலும் இல்லை, பொருளாதாரத்திலும் இல்லை, ஏன் உடல் அளவிலும் மனிதன் மனிதனை இன்று சமமாக கருதவில்லை. உக்ரைன் ரஷ்யா போர்களை பற்றி பேசுகிறோம், இஸ்ரேல் பாலஸ்தீன் போர்களை பற்றி பேசுகிறோம். அந்த தலைவர்கள் அனைத்து மனிதர்களும் மனிதர்களாக பாவித்தால் இன்று இந்த போர்கள் நடந்திருக்கவே செஞ்சிருக்காதுங்க. பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவன் கொடுத்த இந்த அறத்தை 2024 ஆகியும் அதை எட்டி கூட பிடிக்க முடியாத அவல நிலையில் திக்கி திணறிக் கொண்டிருக்கின்றோம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறிய வள்ளலாரும் பிறந்த ஊரு தான் இந்த ஊரு. சந்தன பூசிக்கொள் சங்கடமில்லை, குல்லாவும் வைத்துக்கொள் குறையும் இல்லை, சிலுவையும் அணிந்து கொள் சங்கடமும் இல்லை, ஆனால் நீ ஜாதி மட்டும் பாராதே உனக்கு அது அழகில்லை என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு தலைவணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.